வணக்கம். நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்தில் போட்டி போடப்படுறதில்லை வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில். ஏன்னா தேர்தல் ஆணையம் வந்து வேறொரு கட்சிக்கு அந்த சின்னத்தை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி வந்து சமூக வலைதளங்களில் பரவிட்டு இருக்கு. தொலைக்காட்சிகள் கூட இன்னைக்கு பேச தொடங்கியிருக்கு. அந்த செய்தி வந்து உண்மைதான். தற்போதைய நிலை அதுவாகத்தான் இருக்குது, அதை மறுப்பதற்கு இல்லை. கர்நாடகத்தைச் சேர்ந்த ஒரு கட்சி பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டி அப்படிங்கிற ஒரு கட்சி, அதை தமிழ்படுத்தினா இந்திய மக்கள் ஒற்றுமை கட்சி. அந்த கட்சியோட நிறுவனர் ஸ்ரீ வீரரெட்டி அப்படிங்கிற ஒருத்தர், பாஜகவிலிருந்து விலகி வந்த ஒருத்தர். அவர் ஒரு அமைப்பை தொடங்கியிருக்காரு. இந்த அமைப்பை தொடங்கியிருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கியிருக்காரு. முழுமையாக ரெண்டு ஆண்டுகளை கூட அந்த அமைப்பு வந்து இது வரைக்கும் பூர்த்தி செய்யலை. அந்த அமைப்பை வந்து ஒரு தேசிய கட்சி போல காட்டணும்னு முயற்சி பண்ணுறாரு. அதுக்கு பல மாநிலங்களில் வந்து போட்டி போட போகிறதா அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து அவர் ஒரு லெட்டர்பேடு கட்சி தான். அங்கே கர்நாடகத்திலே ஒரு சொல்லும்படியான பெரிய கட்சியே கிடையாது. ரொம்ப சாதாரண ஒரு லெட்டர்பேடு கட்சி, அவ்வளவுதான். அவர் வந்து tamilnadu, புதுச்சேரி, ஆந்திரா, கர்நாடகான்னு பல மாநிலங்களில் போட்டி போட போகிறதா சொல்லி தேர்தல் ஆணையத்தில் வந்து பொது சின்னமாக விவசாய சின்னத்தை கேட்டு பெற்றிருக்கார். அடிப்படையில் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்க கூடாது. கட்சிகளை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையத்தில் தேர்தல் ஆணையத்தில் வந்து ரெண்டு வகையாக வகைப்படுத்துகிறாங்க. அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஒன்று, பதிவு செய்யப்பட்ட கட்சி அப்படின்னு. அதாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சினா வாக்கு விழுக்காட்டை தங்களுடைய வெற்றி வெற்றியை வந்து நிரூபித்த கட்சிகளை வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு சொல்லுவாங்க. தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சி வந்து ப பதிவு செஞ்சிருக்கிற கட்சி, குறிப்பிட்ட விழுக்காடு வாக்களை எட்டாத கட்சியை வந்து பதிவு செய்யப்பட்ட கட்சின்னு சொல்லுவாங்க. அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆகணும் அப்படின்னா அதற்கான ஒரு வரம்பு இருக்குது. அதாவது சட்டமன்ற தேர்தலில் மூன்று விழுக்காடு இடங்களில் வெற்றி பெறணும். சட்டமன்ற தேர்தலில் மூன்று விழுக்காடு இடங்களில் வெற்றி பெறணும். அல்லது பாராளுமன்ற தேர்தலில் இருபத்தஞ்சு இடத்துக்கு இருபத்தஞ்சு விழுக்காடுக்கு ஒரு இடத்துல வெற்றி பெறணும். அல்லது சட்டமன்ற தேர்தலில் ஆறு விழுக்காடு வாக்களையும் ரெண்டு இட இடங்களையும் வெற்றி பெறணும். அல்லது பாராளுமன்ற தேர்தலில் ஆறு விழுக்காடு வாக்களையும் ஒரு இடத்துல வெற்றியும் பெறணும். சரி, வெற்றியே பெறலை அப்படின்னா எட்டு விழுக்காடு வாக்களை பெற்றால் போதும், அந்த கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறும். தேமுதிக தொடங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி ஆறுல முதல் தேர்தலை எட்டு விழுக்காட்டுக்கு மேல வாக்களை பெற்றதால அது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுது. அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறினா அவங்களுக்கான பொது சின்னம் உறுதிப்படுத்தப்படும். இப்போ வந்து திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜகவுக்கெல்லாம் இந்த சின்ன முறையில் சிக்கல் இல்லை. ஏன்னா அது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. ரெட்டலைன்னா அதிமுக தான், உதயசூரியன்னா திமுக தாங்கிற நிலைமை தான். இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தில் தொடங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் முத முதலாக போட்டிட்டோம். ஒன்று புள்ளி ஒரு விழுக்காடு வாக்கில் பெற்றோம். ரெண்டாயிரத்தி பதினாறில் ரெட்டை மெழுகுவர்த்தியில் போட்டிட்டோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் விவசாய சின்னத்தை முத முதலாக பெற்றோம். அதில் நான்கு விழுக்காடு அளவுக்கு வாக்கில் பெற்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலையும் ரெட்டை இது விவசாய சின்னத்தெலாம் போட்டிட்டோம்.
அதில் வந்து ஏழு விழுக்காடு அளவுக்கு வாக்களை பெற்றோம். ஒரு ஒரு விழுக்காடு வாக்களை கூடுதலாக பெற்றிருந்தால் நமக்கு சின்னம் வந்து போன தேர்தலே உறுதிப்படுத்தப்பட்டிருக்கும். அதுக்கும் பிறகு கடந்த ஆண்டு நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் உள்ளிட்ட பல இடைத்தேர்தல்களையும் நம்ம அந்த விவசாய சின்னத்திலே போட்டி போட்டிருக்கோம். அப்போ நாம் பதிவு செய்யப்பட்ட கட்சி, நம்ம அமைப்பு பலம் கொண்டிருக்கோம், tamilnadu முழுக்க கிளைகளை கொண்டிருக்கோம், ஏழு விழுக்காடு அளவுக்கு வாக்களை வச்சிருக்கோம், தொடர்ச்சியாக பல தேர்தல்களை எதிர்கொண்டிருக்கோம். மூணு பொது தேர்தல், ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல்னு மூணு பொது தேர்தல்களையும் பல இடைத்தேர்தல்களையும் நாம் எதிர்கொண்டிருக்கோம். ஏழு விழுக்காடு வரைக்கும் நம்ம கடைசியாக நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கியை கொண்டிருக்கோம். அப்போ நாம் பதிவு செய்யப்பட்ட கட்சி, ஆனால் அந்த பக்கம் இருக்கக்கூடிய இந்த பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டிங்கிற அமைப்புங்கிறது இதுவரைக்கும் தேர்தலை எதிர்கொள்ளலை, இதுவரைக்கும் தேர்தலை எதிர்கொள்ளல, அமைப்பு ரீதியான பலமும் கிடையாது, ஒண்ணுமே இல்லை, பெருசாலாம் ஒண்ணுமே கிடையாது. ஆனா அவங்க போய் சின்னத்தை கேட்கிறப்ப நியாயமா முன்னுரிமை நாம் தமிழர் கட்சி தான் கொடுக்கப்பட்டிருக்கணும். ஒருவேளை அந்த பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டிங்கிற அமைப்பு வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருந்து அவங்களுக்கு இந்த சின்னத்தை கேட்டு கொடுத்துருந்தாங்கன்னா அதுல ஒரு ஒரு நியாயம் இருக்கு அப்படின்னு நம்ம ஒத்துக்கலாம். ஏன்னா அப்படிதான் அமைப்பு விதிகள் இருக்குன்னு ஒத்துக்கலாம். ஆனா அவங்க ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சி, நாமளும் ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சி. இதுல நமக்கு வந்து ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சி வந்து சின்னத்தை புறத்துல வந்து சில விதிமுறைகளை வகுக்கிறாங்க. அதாவது மூன்று மூன்று ஆண்டு வருமான வரி கட்டியிருக்கணும், மூன்று ஆண்டு வருமான வரி கட்டியிருக்கணும், அப்புறம் ரெண்டு தேர்தலை எதிர்கொண்டிருக்கணும். இந்த இந்த விதிக்கு உட்பட்டு தான் மக்கள் நீதி மையத்துக்கு வந்து அவங்களுக்கு அந்த டார்ச் லைட் ஒதுக்கீடு செய்யப்படுது. அப்படி பார்த்தா நாம் தமிழர் கட்சி பல ஆண்டுகளாக வருமான வரி கட்டி கொண்டிருக்கு, மூன்று பொது தேர்தலை எதிர்கொண்டிருக்கு. ஆனா இந்த பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டிங்கிற இந்த அமைப்பு இதுவரைக்கும் தேர்தலை எதிர்கொள்ளல, கட்சி தொடங்கப்பட்டு ரெண்டு ஆண்டுகளை தாண்டலை. ஆனா அதுக்கு எப்படி ஒதுக்கீடு பண்ணாங்கிறது நமக்கு விந்தையா இருக்கு, கேள்விக்குறியா இருக்கு, ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்றாவும் இருக்கு. இதுல வந்து நாம இது முறை தவறு, அதிகார அத்துமீறல், அதிகார விதிமீறல், இது முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நாம நம்மளோட விவசாய சின்னத்தை மீள பெறுவதற்கான வாய்ப்பாக தேர்தல் ஆணையத்தில் போய் நம்ம முறையிடுறோம். அவங்களோட வாதி, அதாவது அவங்கள்ட்ட போய் முறையிட்டு நீதி கேட்டு நமக்கான சின்னத்தை பெறுவதற்கான அந்த வேலைப்பாடுகளில் நாம் தமிழர் கட்சி மிக தீவிரமாக களமிறங்கியிருக்கு. அது ஒருபுறம். ஒரு வேளை ஒரு வேளை கெடுவாய்ப்பாக அது பயனளிக்காத பட்சத்தில் உச்சநீதிமன்றத்தோட படியேறி சட்ட போராட்டம் நடத்தி விவசாய சின்னத்தை வந்து நிலைநிறுத்துவதற்கான வேலைகளில் இறங்கியிருக்கோம். இதில் அடிப்படையில் நமக்கு வந்து இந்த சின்னம்ங்கிற முறையில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு உடன்பாடு கிடையாது. கடைசியாக அண்ணன் கொடுத்த தந்தி தொலைக்காட்சியோட நேர்காணலை பார்த்தா தெரிஞ்சிருக்கும். கடைசியாக நிறைவாக முடிக்க போகிறப்ப அண்ணன் சொல்லியிருப்பாங்க, சின்னத்தை பார்த்து வாக்கு செலுத்துகிற முறையை விட்டுட்டு எண்ணத்தை பார்த்து வாக்கு செலுத்துங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அடிப்படையில் இந்த சின்னம்ங்கிற இந்த முறையை வந்து ஒரு பாரபட்சமான ஒரு ஏற்றத்தாழ்வான ஒரு போட்டியை கொண்டு வருது. ஏன்னா ரெட்டலைங்கிற சின்னம் காலங்காலமாக மக்கள் மனசுல பதிஞ்சிருக்கு. அதே போல உதயசூரியங்கிற சின்னம் காலங்காலமாக மக்கள் மனசுல பதிஞ்சிருக்கு. ரெட்டலைன்னா ஜெயலலிதா, எம்ஜிஆர், உதயசூரியன்னா கருணாநிதி, ஸ்டாலின்னு பதிஞ்சிருக்கு. அதனால அவங்களுக்கு ஒரு கட்சி என்ன கோட்பாடை முன்வைக்குது, என்ன தேர்தல் அறிக்கையை முன்வைக்குது, என்ன செயல் திட்டங்களை முன்வைக்குது, என்ன மாதிரி வாக்குறுதியை கொடுத்துருக்காங்க, யாரோட கூட்டணி வைக்கிறாங்க, அவங்க வந்தால் என்ன செய்வாங்க, இந்த புற சூழல், இந்த காரணிகள், இது எல்லாத்தையும் அலசி ஆராயாம நான் ரெட்டலைக்கு காலம் காலங்காலமாக போட்டேன், இருபது வருஷமா ரெட்டலைக்கு போட்டேன், மறுபடியும் ரெட்டலைக்கு தான் போடுவேன், உதயசூரியனுக்கு காலங்காலமாக போட்டேன், உதயசூரியனுக்கு தான் போடுவேன் அப்படிங்கிற மனநிலை இருக்குது. அதாவது தமிழர்கள் வந்து சாதிக்கு, மதத்துக்கு, நுகர்வு கலாச்சாரத்துக்கு மட்டும் அடிமை இல்லை, சின்னத்துக்கு கூட அடிமை தான். உதாரணம் சொல்லணும்னா ரெட்டலை சின்னத்துல ரெட்டலை சின்னத்துல கருணாநிதியே வேட்பாளர்னா கூட அதிமுக காரங்க ஓட்டு போட்டுருவாங்க. உதயசூரியன் சின்னத்துல ஜெயலலிதாவேன்னா கூட திமுக காரங்க ஓட்டு போட்டுருவாங்க. இதை பல இடங்களில் பதிவு பண்ணது உண்டு. யதார்த்தம் அதுதான். அப்ப ரெண்டாயிரத்தி பதினாறை எடுத்துக்கிட்டுங்க நீங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து ஒரு தெரிஞ்ச அங்கே வேலை பார்த்த ஒரு அதிகாரி சொன்னார். ஒரு அம்மா வந்து ஒரு வயசான அம்மா போய் ரெட்டலைக்கு ஓட்டை போட்டுட்டு நான் வந்து எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டேன்ப்பா, எம்ஜிஆருக்கு போட்டேன்னு சொல்லிட்டு பாங்குது. ரெண்டாயிரத்தி பதினாறுல எம்ஜிஆர் இறந்து போய் எவ்வளோ ஆண்டுகள் ஆகுது, ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த அம்மா சொல்லுது. ஏன்னா மக்களுக்கு அவ்வளவு அறியாமை இருக்கு, அவ்வளவு விழிப்புணர்வு இல்லாத ஒரு தன்மை இருக்கு. அதனால அந்த சின்னம்ங்கிற முறை ஒழிக்கப்படணும் அப்படிங்கிறதா நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடாக இருக்கு. எல்லாருக்கும் வந்து சின்னம் கொடுத்தா ஒவ்வொரு தேர்தலுக்கும் களைச்சி விட்டு புதிய சின்னத்தை கொடுங்க, இல்லை வந்து சின்ன முறையை விட்டுட்டு எண்களை கொடுங்க, நம்பரை கொடுங்க அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி வலியுறுத்தி வருது. ஆனால் அந்த நடைமுறையை நோக்கி இன்னும் நகரலை. இந்த அமைப்பு முறையில் அந்த நடைமுறையை நோக்கி இந்திய தேர்தல் ஆணையம் நகரலை. அப்போ இந்த அமைப்பு முறைக்குள்ள இந்த சின்னத்தை வச்சு தான் போட்டின்னுங்கிறப்ப நாம ஒரு சின்னத்தை கொண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தொன்னு ரெண்டு தேர்தலாக வந்து விவசாய சின்னத்தை நம்ம கொண்டிருக்கோம். விவசாய சின்னம் அந்த நம்ம என்ன சொல்றது, நம்ம எண்ணத்தை பிரதிபலிக்கும் விதமாக இருக்குது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் விவசாயத்தை வந்து தேசிய தொழிலாக மாற்றுவோம், விவசாயிகளுக்கு வந்து ஓய்வூதியம் கொடுப்போம் அப்படின்னு விவசாயத்தை முன்னிறுத்தி நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக பரப்புரை செய்து விவசாயத்தை மையப்படுத்திய தற்சார்பு பொருளாதார கொள்கை தான் நாம் தமிழர் கட்சியோட செயல்பாட்டு வரைவோட சிறப்பு அம்சமே. அப்போ விவசாயம் என்பதும் விவசாயம் என்பதும் நாம் தமிழர் கட்சியோடு நாம் தமிழர் கட்சியின் கொள்கை கோட்பாடு செயல்பாட்டு வடிவ கொள்கை கோட்பாடு செயல்பாட்டு வடிவத்தோடு நெருங்கிய தொடர்புடையது. அப்போ கடந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறுல கிடைச்ச ரெட்டை மெழுகுவர்த்தியை விட ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தி ஒண்ணுல கிடைக்கப்பட்ட இந்த விவசாய சின்னம் தான் சால பொருத்தமான சின்னம். அப்ப மக்கள்கிட்ட வந்து விவசாய கட்சி கிராம பகுதியில் வந்து ஏழை தாய்மார்கள்ட்ட வந்து கட்சியை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு விவசாய சின்னம் அப்படின்னு கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தொன்னு தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்தை போட்டி விட்டப்ப விவசாய சின்னம் சரியா தெரியல, சரியா வந்து அச்சடி அடிக்கப்படலை. அச்சடிக்கப்படாதப்ப அப்ப அண்ணன் கூட மேடையில வந்து சொன்னாங்க, எந்த வேடிக்கையா சொன்னாங்க, எந்த சின்னம் வந்து உனக்கு தெரியலையோ மங்களா இருக்கோ அந்த சின்னம் தான் விவசாய சின்னம், அதுக்கு போடு அப்படின்னு. அப்ப சின்ன ஒழுங்கா பதிவு செய்யப்படலை, அந்த விவசாயி தெரிய மாட்டேங்குதுங்கிற குற்றச்சாட்டை வந்து தொடர்ச்சியாக முன் வச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ இந்த விவசாய சின்னத்தை பறிக்கிற வேலையில இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்ல தோணுது. ஏன்னா இது வெறுமனே வந்து எதேச்சியாக அந்த ஸ்ரீ வீரரெட்டிங்கிறவர் வந்து சின்னத்தை கேட்டுப்பட்டாரா, இல்லை அவருக்கு எதேச்சியாக வந்து தேர்தல் ஆணையம் கொடுத்துருச்சா, இல்லை இதற்கு பின்புலமும் வந்து ஒரு அரசியல் சித்து விளையாட்டுகள் இருக்கா அப்படின்னு என்ன தோணுது. ஏன்னா வந்து நாம் தமிழர் கட்சிக்கு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சி அதிகாரத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு முன்னோட்டம், வெள்ளோட்டம் அப்படின்னு சொல்லலாம். அது அதிகாரத்தை நோக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கும் அப்படின்னு நம்பிக்கொண்டிருக்கிற வேலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதற்கான முன்னோட்டமா இருக்கும். பெரிய அளவிலான ஒரு ஏற்றத்தை வந்து நாம் தமிழர் கட்சி அடையும். நாற்பது இடங்களை வந்து அதிகாரத்தை பார்லிமெண்ட் உறுப்பினர்களை பெறுவதற்கான வேலைகளில் நாம் தமிழர் கட்சி இறங்கியிருக்கிறப்ப, அப்ப இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு நெருக்கடியை கொடுக்கும் விதமான செயல்பாடுகள் வந்து அண்மை களமா அரங்கேற்றி வருது. என்ஐஏ அந்த விசாரணை, அழைப்பான சோதனை எல்லாருக்கும் தெரியும். உதாரணத்துக்கு ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சிடலாம். நெடுமாற ஐயா வந்து சொல்றாங்க, போன ஆண்டு மார்ச் நினைக்கிறேன், பிப்ரவரி மார்ச் அப்ப ஐயா நெடுமாறன் சொல்றாங்க, தலைவர் வருவார், தலைவர் பிரபாகரன் உயிரோடு இருக்காரு, வருவாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப தலைவர் வருவார்னு அவர் அறிவிச்சப்ப, தமிழ்நாட்டில் தான் ஐயா நெடுமாறன் அறிவிச்சப்ப, தலைவர் எப்படி வருவாரு, வந்தார்னா அவர் என்ன செய்ய போறாரு, மறுபடியும் ஆயுதம் ஏந்திய புரட்சி முன்னெடுக்க போறாரா, அதை தமிழ்நாட்டில் நெடுமாறன் ஐயா ஏன் அறிவிக்கணும் அப்படின்னு என்னைய வந்து விசாரணை செய்யலை, சோதனை செய்யலை, அழைப்பானை கொடுக்கல. அதே போல நவம்பர் இருபத்தி ஏழு அன்னைக்கு மாவீரர் நாள் அன்னைக்கு தலைவரோட மகள்னு ஒருத்தரை சொல்லி இவங்க தான் துவாரகா அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்களை பேச வைக்கிறாங்க. அந்த பேச வைக்கிறப்ப முன்மொழிஞ்சது தமிழ்நாட்டிலே முன்மொழிஞ்சது யாருன்னு பார்த்தா அண்ணன் வா கௌதமன், அப்புறம் வந்து ஐயா காசி ஆனந்தன் போன்றவங்க. அப்ப துவாரகா வந்து என்ன செய்ய போறாங்க, ஆயுத வழி போரா புரட்சியை முடுக்க போறாங்களா, ஆயுத வழி போராட்டத்தை முடுக்க போறாங்களா, அதை தமிழ்நாட்டில் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அப்ப அங்க சோதனை, அழைப்பான, விசாரணைங்கிற நகர்வு இல்லை. இவங்க மேல விசாரணை பண்ணணும், சோதனை செய்யணும், அழைப்பானை கொடுக்கணும்னு நம்ம சொல்ல வரல, சத்தியமா நான் சொல்ல வரல. ஆனா அதை கண்டும் காணாது இருந்த போது யாரோ ஒருத்தர் ஜெர்மனிலேருந்து ஒரு அழைப்பை போட்டாருங்கிற காரணத்துக்காக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் வீட்டில் சோதனை, அழைப்பான, அப்புறம் விசாரணை நகருதுன்னா இது நாம் தமிழர் கட்சி கொடுக்கப்படுற நெருக்கடி. அந்த நெருக்கடியோட நீட்சியாக நாம் தமிழர் கட்சி வந்து இந்த தேர்தலில் பெரிய அளவில் வாக்களை பெறக்கூடாதுங்கிறதுனால இந்த சின்னத்துல வந்து முடக்குவதற்கான, சின்னத்தை பறிப்பதற்கான வேலையில வந்து பாஜக அரசு வந்து ஏதாவது ஆதிக்கம் செய்தோ அப்படின்னு நமக்கு சொல்ல தோணுது. ஏன்னா வந்து உச்சநீதிமன்றம், மத்திய புலனாய்வுத்துறை, சிபிஐ, மத்திய வருமான வரித்துறை, ஐடி, அமலாக்கத்துறை, இடி, தேர்தல் ஆணையம், நீதிமன்றம்னு தன்னாட்சி அமைப்புகள் எல்லாம் இன்னைக்கு தன்னாட்சி உரிமையை இழந்துட்டு, தன்னுரிமையை இழந்துட்டு, தன்னோட தனித்தன்மையை இழந்துட்டு பாஜகவோட கிளை பிரிவு போல மாறி போய் நிற்குது.
என்ஐஏங்கிறது மத்திய உள்துறை அமைச்சகத்தில் ஐயா அமித்ஷாவோட நேரடி கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டது. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அன்னைக்கு மும்பை குண்டுவெடிப்பின் போது ஐயா ப சிதம்பரம் அந்த அமைப்பை உருவாக்குறாங்க. உருவாக்கிய பிறகு சிபிஐ விட அதிகப்படியான அதிக அதிகாரம் கொண்டதாக உருவாக்கப்பட்டு அதோட நீட்சியாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இன்னும் வானளவிய அதிகாரங்களை அதில் புகுத்தி ஐயா அமித்ஷா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொண்டு வர்றாங்க. அந்த என்ஐஏ வந்து இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை நோக்கி குறிவைக்கிறப்ப அது வந்து ஒரு நாம் தமிழர் கட்சிக்கான ஒரு ஒரு அச்சுறுத்தல், ஒரு அடக்குமுறை, ஒடுக்குமுறை அப்படின்னு சொல்ல தோணுது. அது முடிஞ்சு ஒரு பதினஞ்சு நாட்கள் கூட ஆகலை, அதுக்குள்ள சின்ன வந்து வேற ஒரு கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்படுது. அதுவும் தேர்தல் ஆணையம் வகுத்து வைத்திருக்கக்கூடிய காரணிகளை எல்லாம் புறந்தள்ளிட்டு ஒரு இயற்கை அநீதியாக சின்ன ஒதுக்கீடு செய்யப்படுது. அப்ப எப்படி பார்த்தாலும் வந்து இது நாம் தமிழர் கட்சியை வந்து நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி பொறுக்காது, நாம் தமிழர் கட்சியோட எழுச்சியை தாழ முடியாது. மத்தியில் ஆளக்கூடிய பாஜக செய்யக்கூடிய சித்து விளையாட்டுகள், பாஜக செய்யக்கூடிய அந்த அரசியல் நகர்வுகள் அப்படின்னு சொல்ல தோணுது. அப்ப நாம உறுதியா இருக்கோம், நம்ம சண்டை போடுறது அப்படின்னு முடிவாகி போச்சு. இதுல நாம தேர்தல் ஆணையத்துல முறையிட்டு அங்க நம்ம அதன் மூலமாக விவசாய சின்னத்தை கேட்டு பெற இருக்கோம். ஒருவேளை அங்கு சாத்தியப்படாத பட்சத்துல உச்சநீதிமன்றத்தின் படியேறி சட்ட போராட்டம் நடத்தியாவது நாம விவசாய சின்னத்தை பெறுவோம். அதனால உறவுகள் யாரும் தற்சோர்வு கொள்ளவோ யாரும் மனச்சோர்வு அடையவோ வேண்டாம். உறுதியாக நாம் வெல்வோம். அதனால் நம்பிக்கையோடு மன உறுதியோடு நாம் எதிர்கொள்வோம். இந்த தேர்தலுக்கு முழு தேர்தலில் தான் வந்து நமக்கான போட்டி ஆரம்பமாகும், நமக்கான சண்டை ஆரம்பமாகும் நினைச்சோம். தேர்தலுக்கு முன்பாகவே சின்னத்தை பெறுவதிலே நமக்கான போட்டியும் சவாலும் தொடங்கியிருக்கு. அப்போ தலைவரோட மொழியை திரும்ப சொல்லலாம்னு நினைக்கிறேன். சத்தியம் நமக்கு சாட்சியாக இருக்கிறது, வரலாறு நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறது. நாம் துணிந்து போராடுவோம். வெல்வான் விவசாயி.